வா, அம்மா வீட்டுக்கு வந்தாதான் ஒரே ஒரு ஜாலி. யார் இருக்கா?
யாரா இருக்கும்? யாரு? யாரு?
நான் தான்.
நீதானா? சரி வா.
யாரையும் காணோம். ஒரு அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன், வாக்கா உட்காருக்கான்னு சொல்ல மாட்டேன். நில ஒரு தங்கச்சி.
ஆமா ஆமா, மேடம் அப்படியே வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க விசாரிக்கிறதுக்கு. இருக்குது பக்கத்து தெருவுல. அதுவும் டெய்லி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எட்டி பார்த்துட்டு போறேன். இதெல்லாம் உனக்கு விசாரிக்கணும்
அக்கான்ற மரியாதையே இல்ல.
இல்ல.
No, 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 no.
சரி, என்ன சாப்பாடு?
வரும்போதே மம்ம புருஷன் தான் வந்திருப்ப. இதுல என்ன சாப்பாடுன்னு சொன்னாதான் போட்டு சாப்பிடாம இருக்க போறியா? போ, போய் சாப்பிட்டு போ.
1 hour later.
நமக்கு யார் என்ன சொன்னா நமக்கு என்ன, நமக்கு தேவை சாப்பாடு. என்ன இருக்கு? சப்பாத்தி, குழம்பு, சாம்பார், கரண்டி, முருங்கைக்காய். தண்ணி கூட. சரி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிட்டோம்னா வயிறு நிரம்பிடும். சாப்பிட்டுட்டு அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அப்பா, வந்த வேலை முடிஞ்சது. நல்ல சாப்பாடு.
I am very happy. Start music.
சரி, அடுத்து டீ டைமுக்கு வரேன்.
No, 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 no.